நைட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒரு பாட்டியம் பாட்டியம்மா வந்து சாப்பிட்ட வீடியோ எடுத்து போட்டிருந்தேன். ஆனால் வந்து கடை வந்து இப்போ நாங்கள் சிம்பிளாக தான் கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ரொம்ப பெரிய லெவல் இல்லை. நிஜமாகவே வந்து அந்த பாட்டி வந்து சாப்பிட்றாங்க. இருபது ரூபா அது ஏன் வாங்குறோன்னா, ஆள் வேலை செய்கிறாங்க, அந்த சம்பளத்துக்கு அந்த அந்த அரிசி பருப்புக்காக தான் அந்த இருபது ரூபா வாங்குறேன். நம்மளை இன்னும் உயர்வாக வைக்கட்டும், அது கூட வாங்க மாட்டேன். உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய நம்ம அன்னதானம் செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்குன்ட்டு. சில தாத்தா, இன்னும் ஒரு தாத்தா அதுக்கப்புறம் வந்தார். சாப்பாடு போட்டேன். எவ்வளோ காசுன்னா பட்டை சாதம் கொடுங்கம்மான்னாரு. அப்புறம் வந்தார், நல்லா சாப்பிட்டு எல்லாம் வகை வகையாக வச்சு சா சாம்பார் பொரியல் எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு சொன்னார். சிரிப்பு வந்து போச்சு அவருக்கு. ஏம்மா இந்த கடை ரெகுலராக இருக்குமா அப்படின்னா. ரெகுலராக இருக்கும்பா அப்படின்னா தாத்தா அப்படின்னா. சரிம்மா நான் நாளைக்கெல்லாம் வரேன். நான் சொன்னேன், காசு இப்போ கேட்டுட்டு நான் ரேட் கேட்டுட்டு வராதிங்க, உங்கள்கிட்ட காசு இருந்தாலும் வாங்க, காசு இல்லைனாலும் வந்து சாப்பிட்டுட்டு போங்க, நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டா எனக்கு அது போதும் அப்படின்னு சொன்னேன். ஒருத்தவங்க வரலை, நிறைய பேர் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. மெயின் வந்து இதில் நீங்கள் என்ன கொடுக்குறீங்கன்னா என்னுடைய உழைப்பை மட்டும் கொடுக்குறேங்க. நான் முத முதல்ல போட்ட முதல் அப்படியே வியாபாரத்துக்கு போட்ட முதல்ல ரொட்டேட்டாக அப்படியே போய்கிட்டு இருக்குது. என்னுடைய உழைப்பு, கடின உழைப்பு போட்டுக்கிட்டு இருக்கிறேன், சரிங்களா? அந்த உழைப்பு மட்டும்தான். அப்புறம் சோமாசோர் ஐயா ஒருத்தர் வந்து சாப்பிட்டாங்க, வாங்கிட்டு போய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நேற்று கூட சொல்லியிருக்காங்க. அப்போ தான் வந்து சொன்னார், இதில் வந்து சோமாஸ் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. சொல்லிட்டு அதில் வந்து உங்கள் உண்மை இருக்குமா, உங்கள் உழைப்பு இருக்குது, அது ஒரு நாள் உங்களை மேலே கொண்டு வரும் அப்படின்னு சொல்லி என்னை வாழ்த்துனாரு. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கிறேன். டைம் எப்போன்னா காலையில் எந்திரிக்கிறேன், ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சு நைட்டு பத்து மணி வரைக்கும் எனக்கு வேலை கண்டினியூவாக போய்கிட்டு இருக்குது, சரிங்களா? வேலைக்கு ஆள் வராங்க, ஒன்பது மணிக்கு வந்து ஆறு மணிக்கு போயிடுறாங்க. அதுக்கு மேலே நம்மளுடைய வேலை தான். அப்புறம் நேற்று வந்து ஒரு கமாண்டு, கமாண்டுன்னா வேற யாரும் இல்லை, என்னுடைய சகோதரி குவைத்திலேருந்து ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க. நான் முறுக்குக்கு வீடியோ போட எடுத்தேன், இந்த செல்லை எடுத்தேன்னா எடுத்துட்டு ஓடிட்டாளுங்க. ஏன்னா அவங்கெல்லாம் முகத்தை காமிக்க பயந்துக்கிட்டு குடுக்குடுன்னு ஓடிட்டாளுங்களா. நான் இப்போ வீடியோ போட்டுட்டு சாய்ராம் பாருங்க இந்த மாதிரி ஓடிட்டாளுங்க அப்படின்ட்டு எங்கள் பாப்பாவுக்கிட்ட பேசுகிற மாதிரியே பேசினேன். மெயின் வந்து வேலைக்காரங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி நான் வேலைக்காரங்களாம் யாரையுமே எப்பயுமே நினச்சது கிடையாது. நான் ஓனரு அப்படின்ற ஃபீல் எனக்கு என்றைக்கும் வந்ததில்லை. என்னுடைய ஓனர் வந்து நமக்கு வணங்குற கடவுள் மட்டும்தான், சரிங்களா? நான் உட்காந்துருக்க எடுக்கிற இடம் என்னுடைய பாபா உட்கார வச்சிடுவேன். நீங்கள் தான் பாபா இன்னைக்கு வேலை செய்கிறவங்களுக்கு படி அளக்கணும், நீங்கள் தான் கொடுக்கணும்னு சொல்லி எப்பயுமே அவரு அவருடைய பார்வையில் தான் இருக்கிறேன். மெயின் ஓனர் வந்து அவரு தான், நான் ஒன்றுமே கிடையாது. நான் வந்து ஒரு வந்து அவங்களோட ஒரு நபர்னால வந்து நான் பிள்ளைங்களோட பிள்ளைங்களா யாருன்னா வந்தால் கூட நீங்கள் ஓனரான்னு கேட்க மாட்டாங்க. அந்த கூட்டத்தில் தான் உட்காந்து அவங்களோட சாப்பிடுவேன், அவங்களோட விளையாடுவேன். அப்படி இருந்ததால தான் அஞ்சு வருஷம் கழித்து இன்னைக்கு புது அந்த பிள்ளைங்க, பழைய பிள்ளைங்க என்கிட்ட வேலைக்கு வந்திருக்காங்க. ஏன்னா சில பேர் பார்த்தாலே ஓடி போயிடுவாங்க, ஐயோ இவங்களா வேணாம் அப்படின்ட்டு ஓடிடுவாங்க. அந்த மாதிரி நிலைமை இல்லை, எல்லா பிள்ளைங்களும் வந்துருச்சு. நேற்று கூட ஒரு பொண்ணு சொன்னா, அக்கா எனக்கு வேற எங்கே போனாலும் செட் ஆகாதுக்கா, இது லேடிஸுங்களா இருக்காங்க, ரொம்ப பாதுகாப்பாக இருக்குக்கான்னு. மெயின் வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு பயங்கர பாதுகாப்பு கொடுப்பேன் நான். ஏன்னா என்னுடைய பிள்ளைங்க மாதிரி பார்த்துக்குவேன் நான். அப்புறம் இந்த வேலைக்காரங்க ஓனர் அப்படி அந்த கெத்தெல்லாம் வரப்போகிறது இல்லை இன்னைக்கு இல்லைங்க, என்னைக்குமே பெருசாக வளர்ற அன்னைக்கு கூட அந்த பிள்ளைங்க கூட ஒன்றுக்கு ஒன்றா தான் இருப்பேன் நான். ஏன்னா எனக்கு அது மாதிரிலாம் விரட்டெல்லாம் தெரியாது, திட்டலாம் மாட்டேன். இருந்தாலும் வேலை இப்போ கூட செயல்ட்டுங்களா, கண்டிஷன்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க பட்டிக்கு வேலை செய்கிறாங்க, அதுக்கெல்லாம் கரெக்டாக நடக்குன்றது நம்ம கம்பெனிக்கு வேலைக்கு ஆள் போட்டு சூப்பர்வைசர் போட்டு அவங்க அவங்க அவங்களுக்கு வேறு பிரித்து விட்ட போது நடக்கும். அப்படிதான். அப்போ கூட நான் போய் அந்த பிள்ளைங்களை பார்த்துக்குவேன், அவங்களுக்கு சேஃபாக எப்படி இருக்காங்க ஏதா இருக்காங்கன்னு பார்த்துக்குவேன். எப்பயுமே இந்த ஒரு சம உரிமை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் எப்படி கிடைக்குன்னா உங்கள் அன்பு ஆதரவு கிடைக்கும். அவங்க நீங்கள் வந்து அன்பா ஆதரவாக என்னுடைய ப்ராடக்டை வந்து மெயின் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், அது ஒரு கனவாக இருந்தது. நான் எதனா உலகத்துக்கு ஒன்று கொடுக்கணும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கனவுல இருந்தேன். ஆனால் அந்த கனவை வந்து இப்போ பெருசாக நிறைவேற்றிட்டீங்களான்னா அது கிடையாது. சின்னதாக சின்னதுலேருந்து வாழ்க்கை நிறைய பாடம் சொல்லி கொடுத்து அதுக்கப்புறம் வேலை செய்யலான்னு தொடங்கினா அன்னதானம் நிறுத்தினேன். அன்னைக்கே எனக்கு கஷ்டம் வந்து போச்சு. பழையபடி இப்போ ஹோட்டலுன்ற பேரில் அன்னதானம் தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதில் அன்னதானம் மாதிரி தான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன். அது ஹோட்டலாக இல்லை. வரவங்க நிறைய பேர் வராங்க, நிறைய சாப்பிட்றாங்க, வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்துறாங்க. அதை விட என்ன ஒன்றுன்னா, அந்த பாத்திரத்தில் நீங்கள் இதை நான் சொல்கிறது பொய்ன்னு நினச்சா நீங்கள் வாங்க, யார் வேணாலும் வந்து எங்கள் கடையில் வந்து சாப்பிட்டு பாருங்க. அந்த பாத்திரம் அந்த குண்டானில் சாப்பாடை வச்சு சாப்பிட்டா கொஞ்சம் சாப்பிடும் போதே வயிறு நிறைஞ்சி போகுது. அது அதிசய மாதிரி இருக்குது, ஒரு அச்சய பாத்திரம் மாதிரி இருக்குது. அது அது பயங்கர மிராக்கலாக இருக்குது. அது என்னன்றதே தெரியல. அந்த மிராக்கல் என்னன்னு பாபாவுக்கு தான் தெரியும், சரிங்களா? அப்படிப்பட்ட அதிசயம் எங்கள் கடையில் நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தர் சொல்லலாம், வர்றவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, வந்து சாப்பிடும் போதே வயிறு நிறைஞ்சி போகுது நிறைஞ்சி போகுது அப்படின்றாங்க. இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் ஆரோக்கியமான உணவாக பார்த்து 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 சமைச்சிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி தான் நம்ம கடை போய்கிட்டு இருக்குது, சரிங்களா? என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய சீரடி சாய்பாபா எனக்கு கொடுக்குற நன்மைகள் அத்தனையும் உங்களுக்கும் கொடுப்பார். சீரடி சாய்பாபா, முருகர், நம்ம வணங்குற சமயபுரத்து அம்மா எல்லாருமே. இன்னைக்கு நீங்கள் பெரிய லெவலில் வந்துட்டீங்களான்னா அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு அஞ்சாறு பேர் பிள்ளைங்க வேலை செய்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு அவங்கள பார்க்கறது கடவுள் அவங்களுக்கு கரெக்டாக அவங்க ஃபேமிலி கொண்டு போகிறதுக்கு ஒருத்தவங்களுக்கு சம்பளம் கொடுத்து அப்புறம் இன்னும் நிறைய பேருக்கு வந்து அன்னதானம் மாதிரி எல்லாரும் வயிறார சாப்பிட்டு போகிறாங்கன்னா அந்த குடுப்பனை கொடுத்த என்னுடைய பாபாவுக்கோ என்னுடைய சிவனுக்கோ என்னுடைய சமயபுரத்து அம்மனுக்கோ அதை விட என்னுடைய சத்தி நாராயணனுக்கோ எல்லாருக்கும் என்னுடைய முருகருக்கு எல்லாருக்குமே அனைத்து தெய்வங்களுக்குமே என்னுடைய விருதேஸ்வரர் இருக்கார்ல அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். உங்களுக்கும் நன்றி சொல்கிறேன். ஏன்னா உங்களெல்லாம் வந்து தெய்வத்துக்கு ஈடாக பார்க்குறேன். ஏன்னா ஏன் அப்படின்னா நீங்களாம் இல்லைன்னா நான் பொது மீடியாவில் இல்லை, நான் யாருன்னே தெரியாது, அட்ரஸே இல்லாமல் போயிருப்பேன். இன்னைக்கு நான் கீழே விழுந்து லாஸ்ட்டாக முடிஞ்சு போச்சுன்ற அந்த கட்டத்தில் நீங்கள் தான் என்னை கை கொடுத்து தூக்கி மேலே கொண்டு வரீங்க. அதே மாதிரியே இந்த டைமும் என்னுடைய நான் தயாரிக்கிற பொருளை வந்து ஒரு டைம்னா வாங்கி நானே விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நம்பிக்கையோட என்ன வாங்குவீங்கன்னா எஸ்விஆர் என்ற பிராண்டு மட்டும்தான் நீங்கள் வாங்குவீங்க, எதுவுமே வாங்க மாட்டீங்க. ஏன்னா பணம் மட்டும் எனக்கு வாழ்க்கை கிடையாதுங்க. பணம் சம்பாதிக்கிற நோக்கம் கிடையாது. பணத்தை தாண்டி என்ன நோக்கம்னா மக்கள் உயிர்கள் எல்லாமே காப்பாற்றப்படணும், சரிங்களா? பணம் ஏன்னா இன்னைக்கு ஒரு பெரிய லெவல்ல கொண்டு போனாலும் சரிதான், நாம வந்து எதனா ஒன்று உலகத்துக்கு கொடுக்கணும்னு நினச்சா அது என்னுடைய கம்பெனி கம்பெனியில் வளர் வள கொண்டு வர தயாரிப்பில் வந்து அத்தனை ஜீவன் ஜீவனுங்களுமே இன்னும் சாப்பிட்டோம், வயிறு வலிக்குது, இது வலி எந்த ஒரு நோயுமே இல்லாத ஒரு பொருள், எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே கெமிக்கல் இல்லாத பொருள் அப்படி கொடுக்கணுன்றது தான் என்னுடைய நோக்கம். இதுக்கு என்ன செய்யணும்னா உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாமே எனக்கு கொடுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம்னா நம்பிக்கையோட எஸ்சிஆர் ப்ராடக்டை வந்து ஒன்று ஒன்று வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் எனக்கு இது வேணும் அது வேணும் உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்கன்னு சொல்கிறேன் நான். கருவாடுலேருந்து மீன்லேருந்து மீன் ஊறுகாயில் என்ன வேணாலும் கேளுங்க, அனைத்துமே கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து எனக்கு தெரியுமானா நான் வணங்குறல சீரடி சாய்பாபா, அவருக்கு தெரியும். அவர் ஒரு மருத்துவர், அவர் ஒரு டாக்டர், அவர் ஒரு சாப்பாடு போட்டவர், ஏழைங்க பசி ஆத்துனவர். அவரு பணி எனக்கு கொடுத்து நீ செய்ய, இது ஒரு சேவையா செய்ய அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு.